அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்கக்கூடியது நிறைய பேர் செய்து எங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான வெள்ளி மோதிர பரிகாரம். வெள்ளி மோதிர பரிகாரங்களில் இந்த ரெண்டு வகையான வெள்ளி மோதிர பரிகாரங்கள் எந்த யூடியூப் சேனல்லையும் நீங்கள் இதுவரை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம சேனலில் பல முறை இதை வந்து சொல்லியிருக்கிறோம். இருந்த போதிலும் ஒரு பரிகாரம் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம வந்து மத்தியில் வந்து எப்பொழுதும் அதை செய்யவே முடியாது. அதுதான் தீபாவளி என்று செய்கின்ற ஒரு வெள்ளி மோதிர பரிகாரம். இதை செய்தவர்களினுடைய பொருளாதார நிலை நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு பரிகாரம் பார்த்திங்கன்னா மாதா மாதம் நாம் செய்யலாம். ஆனால் நாம் நினைத்த பொழுதெல்லாம் அதை வந்து செய்ய முடியாது. எப்போ செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை. அது என்னங்க நீங்கள் சொல்கிற பரிகாரங்கள் சிலது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் திங்கள், முதல் செவ்வாய், முதல் புதன், முதல் வியாழன், முதல் வெள்ளி, முதல் சனி, முதல் ஞாயிறுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா இது வந்து வளர்பிறை 15 நாட்கள் இருக்கும், தேய்பிறை 15 நாட்கள் இருக்கும். அமாவாசை கழித்து வருகின்ற முதல் அப்படின்னு சொல்லும்போது இந்த 15 நாட்களில் 2 வாரங்கள் வரும். அதில் முதல் அந்த வருகின்ற முதல் வாரம் இருக்கு இல்லையா, ஞாயிறிலிருந்து அந்த சனி வரை, இந்த நாட்களில் சில பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல பலனை கொடுக்கும். அந்த வகையில் நமக்கு வந்து அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை நாளைய தினமாக இருக்குது. என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு ஒரு எலுமிச்சம் மரம் அப்படின்றது இருக்கணும். ஒரு மரம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்ட இலைகள் இருக்கும்போது பரிகாரங்கள் செய்யலாம். அதை சுற்றுவதோ தீபம் ஏற்றுவதோ அந்த மாதிரி செய்யறதெல்லாம் ஒரு 100 இலைகள் இருக்கணும் அதில். அந்த மாதிரி இருக்கும்போது செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லைங்க, நாங்கள் எப்படி செய்யறது அதெல்லாம் நாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 2 செங்கல் வந்து வெள்ளியில் செஞ்சுக்கணும். செங்கல்லா வெள்ளியா, அதாவது களிமண் செங்கல்லே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ரூபாய் 11 ரூபாய் விற்கிது ஒரு கல். நீங்கள் வெள்ளியில் செங்கல் வாங்க சொல்கிறீங்களே, ஒரு கிராமே கிட்டத்தட்ட 110 ரூபாய் இருக்குது, எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் இந்த பரிகாரம் அப்படித்தான் செய்ய வேண்டும். செங்கல் சொல்லும்போது அந்த அளவுக்கு பெருசெல்லாம் கிடையாது. செங்கல் மாதிரியான ஷேப் இருந்தால் போதும், சின்ன சின்னதாக நாம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து 2 உங்ககிட்ட பழைய வெள்ளி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் ஆச்சாரிக்கிட்ட போயிட்டு அதெல்லாத்தையும் உருக்கி செங்கல் மாதிரி ஒரு ஷேப் கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அதாவது தத்ரூபமாக அதே ஷேப்பு தான் கிடையாது, நீல அகலங்கள் வந்து நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்தா செங்கல் மாதிரி, அந்த மாதிரி 2 வந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை அதை கொண்டு போயிட்டு இந்த எலுமிச்சை மரத்துக்கு கீழே வந்து நீங்கள் புதைச்சி வைக்கணும். புதைத்த அந்த இடம் எது அப்படின்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த எலுமிச்சை மரம் சாக்ஷாத் துர்க்கையினுடைய சொரூபம். அங்கே போயிட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றிட்டு அந்த மரத்திற்கு கொஞ்சம் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சு தீபம் ஏற்றி ஊதுவத்தி ஏற்றி கற்பூரம் காட்டி நைவேத்தியம் ஏதாவது வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு, நான் செய்கின்ற இந்த பரிகாரம் எனக்கு நல்ல பலனை தரணும் துர்க்கை தாயே அப்படின்னு வேண்டி 2 செங்கல்ல அங்கே புதைச்சிட்டு வந்துடணும். அவ்வளவுதான். உங்கள் சொந்தக்காரங்க வீடு அல்லது உங்கள் வீடு இந்த மாதிரி இருந்தால் நமக்கு சேஃப்டியாக இருக்கணும். மற்றபடி வேறு இடங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி சொல்கிறீங்க எங்களுக்கு செய்யணும் ஆசையாக இருக்குது, ஆனால் அந்த எலுமிச்சம் மரம் இல்லையே அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, நர்சரியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எலுமிச்சம் இந்த அதாவது கன்று வந்து கிடைக்கும், செடிகள். அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு தொட்டியில் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு அதில் வந்து புதைச்சி வைங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து இந்த பெரிய மரம் இல்லை ஆனால் செய்யணும்னு இருக்குது அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து இந்த பரிகாரம் செஞ்சுட்டு அந்த மரத்தை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு நட்டு வைங்க. நல்லா வளரணும். அது ஒரு கோவிலோ அல்லது வந்து அந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் நட்டு வச்சு அது வளரும் வரை நீங்கள் அதை பேணி பாதுகாக்கணும். இதையும் பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டீங்க. அந்த ஒரு தொட்டியில் நீங்கள் இந்த ரெண்டுத்தையும் புதைச்சி வச்சுட்டீங்க. முதல் நாள் பூஜை பண்ணிட்டீங்க, அவ்வளோதான், போதும். இதே மாதிரி அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை அது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு ஒன்று வந்து இந்த சிகப்பு கலரில் பட்டு துணி இருக்கும். பட்டு துணி அப்படின்னா அதாவது ஷைனிங்காக இருக்கும். ஒரிஜினல் பட்டுக்கெலாம் நம்ம போக முடியாது. ஷைனிங்காக இருக்கக்கூடிய அந்த சிகப்பு துணியில் இந்த ஒரு செங்கலை வந்து கட்டிட்டு நீங்கள் பணம்லாம் வைப்பீங்க இல்லையா, அதில் வந்து இதை வச்சுடுங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, சின்ன சின்ன ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கார் ஓட்டுறீங்க, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வச்சுடுங்க. இன்னொன்று இருக்குது இல்லையா, இதை வந்து ஆச்சாரி கிட்ட கொடுத்து எங்கேயுமே ஜாயின்ட்ஸ் இல்லாமல் ஒரே ஒரு ஜாயிண்ட் வர மாதிரி, ஒரே ஒரு ஜாயிண்ட்னா இப்போது அந்த ரிங்கு நம்ம கைக்கு போடுறோம் இல்லையா, அது வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜாயிண்ட் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அதாவது அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வரா மாதிரி ஒரு ரவுண்டாக எங்கேயும் வந்து நிறைய ஜாயின்ட்ஸ் இல்லாமல் ஒரு ரவுண்டாக ஒரு வெள்ளி மோதிரத்தை பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கேட்டு வாங்கிட்டு அவங்க எப்போ தராங்களோ அவங்க அது வந்து அவங்களுடைய சௌகரியம். அதை வாங்கிட்டு வந்த உடனே உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலில் வந்து இதை போட்டுக்கோங்க. இப்போ இந்த வலது கையினுடைய மோதிர விரலில் ஆல்ரெடி நாங்கள் வந்து இந்த அமாவாசை, அதாவது சாரி நாங்கள் வந்து தீபாவளி பரிகாரம் பண்ணின மோதிரம் போட்டுட்ருக்குறோம் அப்படின்னா பரவாயில்ல, அதோடையே இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பரிகாரமும் நாங்கள் செய்யலாமா? உங்களுடைய பொறுமை, செய்யலாம் அப்படின்னா செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. முடியாதுங்க எங்களால் ஒன்று தான் முடியும்னா அது நம்முடைய விருப்பம். இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்கே இடம் இருக்காது. பணம் வந்து தர்மமான வழியில் ஏதோ ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து நாம் இந்த மோதிரத்தை வலது கையில் வந்து போடுறோம். இதோட நீங்களே ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்க, வெள்ளியும் பொண்ணையும் ஒரே கையில் போடக்கூடாது அப்படின்னு. நாங்கள் தங்க மோதிரம் எங்கேயாச்சும் ஊருக்கு போனால் போட்டுப்போம், அப்போ எப்படி அப்படின்னு கேட்டால் வேறு விரலில் வந்து போட்டுக்கோங்க. நமக்கு வந்து கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நமக்கு பணம் வரணும், கையில் பணம் இருக்கணும் அப்படின்னா நாம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லது நடக்கும். அப்போது இந்த பரிகாரத்தை நம்முடைய சேனலில் ஒரு 2-3 முறை வந்து சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால நாளைய தினம் வந்து நீங்கள் நிச்சயமாக செய்வீங்க. இதுவரை செய்யாதவர்கள் செய்வீங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். ஏன் அப்படின்னா இந்த பரிகாரம் ரொம்ப சக்தியானது. அதே மாதிரி தீபாவளி அந்த தேன் மோதிர பரிகாரம் கூட ரொம்ப சக்தியானது. இந்த பரிகாரம்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து கையில் போட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பணத்திற்கு எந்த விதமான தடையுமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பரிகாரங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த மாதிரி அதிசயமான அற்புதமான நல்ல வேலை செய்யக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.